சீன் டபாக்கு டம் டம்.
Welcome Raghunathan Srinivasan channel.
Hey Ammu, கையில என்ன வச்சிருக்க? குச்சி மாதிரி இருக்கு. வா வா, இது வெறும் குச்சி தான். மந்திரக்கோல்னு நினைச்சிட்டியா? ஆமா மாமா, அப்படிதான் நினைச்சேன். அப்படியே மந்திரக்கோல் வச்சிருந்தாலும் என்ன செஞ்சிருப்ப? என் கூட பழைய காலத்துக்கு உன்னை அழைச்சிட்டு போவேன். என்னோட பழசெல்லாம் பார்க்கலாம். நான் குழந்தையா இருந்தப்ப நான் பண்ண சேட்டையெல்லாம் காட்டுவேன். நான் எவ்வளவு கொழு கொழுன்னு இருந்தேன் தெரியுமா? என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்குமா? மந்திரக்கோல் கிடைச்சா கூட என்னோட தான் இருக்க போறியா? ஆமா, போயிட்டே இருக்கிறப்ப நீ ஒரு வடை கேக்குறேன்னு வச்சுக்கோ, மந்திரக்கோலை வச்சு கொண்டு வந்துருவேன்ல. அட அப்படியா? வெறும் மந்திரக்கோலா? இல்லனா மந்திரமும் உண்டா? மந்திரம் உண்டு, அது இல்லாமலா? அதென்ன மந்திரம்? சீன் டபாக்கு டம் டம். <laughs> குறுக்க புகுந்த அம்மா அலப்பாயுதே படத்துல அந்த பாட்டுல கோரஸ் வரும்ல, அதுதான். இல்லம்மா அம்மு, என்ன ஏமாத்த முடியாது. எனக்கு தெரியும், இது சோட்டா பீம் வில்லனோட டயலாக் ஆச்சே. சரி, அதப்படி வடை வரும்? வானத்துல இருந்து வரும். மாவின்றி ஆயிலின்றி வடை ஒண்ணு வருகுது. பாட்டாகவே இருவரும் படித்தனர். சிரித்து பலத்தது. சரி விடு, மந்திரம் போட்டா பக்கத்து கடையில இருந்து மாவு பிசைஞ்சு ஆயில போட்டெடுத்த ஒரு வடை என் கைக்கு வந்துரும். அதை நான் தருவேன்னு வச்சுக்கேன். அப்போ கடைக்காரருக்கு நஷ்டம்தான். மந்திரக்கோல் இருக்கிறதத்தான் எடுத்து தருமா அம்மு? ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன். பாட்டி வடை சுடுற கதை கேட்டிருக்கோமே.
காக்காக்கு பதிலா நம்மளோட மந்திரம் வடையை எடுத்துட்டு வருதுன்னு வச்சுக்கோ. இப்போ நான் 10 வடை கேட்குறேன், என்ன ஆகும்? பாட்டி படப்பில் மண்ணு மந்திரங்கிறது சும்மா கற்பனை தான். ராமாயணம் சீரியலில் உதட்டுலையும் மூக்குலையும் உரசிக்கிட்டு அம்பு வச்சுக்குவாங்க. நீ பார்த்துருப்ப, ஏதோ முணுமுணுப்பாங்க. அம்பு பாயிறப்ப நெருப்பு வரும், தண்ணி வரும். பார்க்குற நமக்கு அந்த அம்பு சரியாக போகணும்னு டென்ஷனாக இருக்கும். அதெல்லாம் நிஜமாக நடந்திருக்குமா? அதுவும் கற்பனை தான். நம்ம பாகுபலி படத்தில் ஒரு அம்பை விட்டப்புறம் அது பல அம்பா மாறி பாயுமே, அது மாதிரி தான். ஆனால் அன்னைக்கே அது இருந்துச்சு இது இருந்துச்சுன்னு சில பேர் பேசிக்கிறாங்களே. ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கும் மனுஷன்தான் காரணம். இப்படி சொன்னால் பிடிக்காதவங்க இருக்காங்க. அந்த பிடிக்காதவங்க எண்ணிக்கை குறைஞ்சிட்டு வருது. ஆனால் கற்பனையும் முக்கியம். நம்ம உலகத்தில் கற்பனை இல்லைன்னா சுவாரஸ்யமே இருக்காது. கற்பனை நல்லா இருக்குல்ல. நாட்டில் வறுமை இருக்குது. நேற்று வகுப்பில் கூட படித்தோம்ல, மந்திரக்கோள் இருந்தாலும் அது தீர்க்க முடியாது இல்லையா? மந்திரத்தில் மாங்காய் காய்க்காதுன்னு சொல்லுவாங்களே. வறுமையை ஒழிக்க என்ன பண்ணுமோ அது பண்ணுனா தானே தீர்வு. அப்போது இந்த மந்திரக்கோல் விளையாடலாம், நீளமாக கோடு போட வச்சுக்கலாம். நம்ம பந்தா மரத்தில் அடிச்சுட்டு எடுக்கிறதுக்கு சிரமப்படுவோம்ல, அப்போது இதை பயன்படுத்திக்கலாம். அது சரி, இப்போ எனக்கு உண்மையிலே வடை வேணும். இரு சீண்டபாக்கு டம்டம். ஏ மறுபடி முதல்ல இருந்தா பசிக்குது, கடைக்கு போலாம் வா. சிரித்தவாறே கடையை நோக்கி இருவரும் நகர்ந்தார்கள்.